அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா அம்மா ஆ ஆ இம்மா ஆமை I, Ilai. lay, I lay, Ilai. lay, I, I dal, I Il I dal, U, Ulagam, U, la, Ka. im, Ulagam, U, Unjal, U. ஏ ஏனி ஏனி ஐ ஐந்து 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 ஓ ஒட்டகம்